ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பேசாமல் விலகி போகக்கூடிய ஒருத்தங்களை தேடி நெருங்கி வந்து பேசக்கூடிய வைக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு வழிமுறைகள். அது எப்படி பேசாமல் விலகி போகிறவங்கள தேடி வந்து அதுவும் நெருங்கி வந்து பேசுறதுக்கு ரெண்டு வழிமுறை இருக்கா? கண்டிப்பாக ரெண்டே ரெண்டு வழிமுறைகள், ரெண்டு செயல் தான். அந்த ரெண்டு செயல் நீங்கள் செய்தால் உங்கள் மீது பேசாமல் வெறுப்பில் பேசாமல் விலகி போவாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு மனக்காயங்கள் நிமித்தமாக பேசாமல் விலகி போவாங்க. இப்படிப்பட்ட காரணத்தால் பேசாமல் விலகி போனவங்க வர தேடி நெருங்கி வந்து பேசுவாங்க. இந்த ரெண்டு செயலை செய்தாலே போதுங்க, கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் என்னமோ தெரியாதுங்க, ஒரு டைம் வந்து ரொம்ப ரொம்ப அன்பை காணிக்கிறாங்க, ஆனால் சில டைம் வந்து விலகி போகிறாங்க, வெறுத்து போகிறாங்க. இந்த மனித குணங்களை புரிஞ்சிக்கவே முடிய மாட்டேங்குது. இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யாரையும் நம்ம கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை நிறைஞ்ச இந்த உலகத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்படி நம்ம கிட்ட பேசாம இப்ப விலகி போயிட்டு இருக்காங்க பாருங்க, இவங்க ரொம்ப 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 நேசிச்ச நபரா இருக்கும், ரொம்ப அன்பு காண்பிச்ச நபரா இருக்கும். இந்த நபருக்கு நம்ம ஒரு காலகட்டத்துல இரக்கம் பார்த்துருப்போம், ரொம்ப உதவி பண்ணியிருப்போம். ஆனா என்னமோ தெரியாது, இப்பவும் நம்மளை விட்டு பேசாம விலகி போவாங்க. இது எதனால அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். உண்மைதானே? நீங்க குழம்பி போயிருக்கீங்களா? பேசாம விலகி போறாங்களே, எதனால விலகி போறாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருக்கீங்க தானே? கண்டிப்பா இப்படி பேசாம விலகி போறதுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய ரீசன் இருக்கு. முக்கியமா இந்த உலகத்துல பணத்துக்கு கொடுக்குற அந்த மதிப்பு மரியாதை மனிதனுடைய குணங்களுக்கும் கொடுக்கறது இல்லை, அவங்களுடைய அன்புக்கும் கொடுக்கறது இல்லை. பணம் இருந்துன்னு வைங்களேன், அவங்க என்னதான் தப்பு பண்ணினாலும் என்னதான் மனசு கோணுது மாதிரி வலிக்கிற மாதிரி நடந்தாலும் தேடி போய் பேசும் இந்த உலகம். உண்மைதானே? அதே இது பணம் இல்லை அப்படின்னா எட்டி வர பார்க்காது. ரொம்ப ரொம்ப அன்பு காணிச்சா வர அதுக்கு பெருசா தெரியவே தெரியாது. இப்படி பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒருத்தங்க ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்சிட்டு இன்னைக்கு பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக உங்ககிட்ட பேசாம விலகி போறாங்கன்னா விட்டுருங்க. இது உண்மையான அன்பு கிடையாதுங்க. ஏன்னா பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்த அன்பு. இந்த அன்பு உங்க கூடவே பயணிச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பா அதனால நன்மை எதுவுமே ஏற்படாது. அதனால அந்த உறவுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ரெண்டாவது பாருங்க, தேவை. இந்த உலகத்துல தேவை நம்மளை கொண்டு ஏதாவது ஒரு தேவை இருக்குன்னு வைங்களேன், நல்ல அன்பா வந்து அக்கறையா, எங்கிருந்து தான் அந்த அன்பு வரணும்னே தெரியாது, எங்கிருந்து தான் இவ்வளோ அக்கறை நம்ம மீது காண்பிப்பாங்கன்னு தெரியாது, அவ்வளோ அன்பு காணிப்பாங்க, அக்கறை காணிப்பாங்க. அட் the same time அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு எனக்கு நீங்க யாருன்னே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு போறது மாதிரி அவங்க நடத்தைகள் இருக்கும். குறிப்பா சொல்ல போனா தேவை இருந்துன்னா தேன் மாதிரி பேசுவாங்க, தேவை நம்மளை கொண்டு இல்லைன்னா தேள் மாதிரி கொட்டுவாங்க. அதனால இப்படி ஏதோ ஒரு தேவைக்காக ஒருத்தங்க வந்து பேசிட்டு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விலகி போனாங்கன்னா இதுவும் உண்மையான அன்பு கிடையாது. இப்போ எது உண்மையான அன்பு? எந்த ஒரு தேவையும் எதிர்பார்க்காம, நம்மக்கிட்ட காசு பணம் எதுவுமே இல்லாம நான் உனக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம குஷ் நல்லா துன்பப்படுவோம் பாருங்க, கஷ்டப்படுவோம் பாருங்க, அந்த நேரத்துல வந்து தோள் கொடுத்து உதவும் பாருங்க, இது உண்மையான அன்பு. இப்படி எதுவுமே பணம் காசு வசதி எதுவுமே இல்லாத நேரம் உங்களை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் உங்களுக்கு இல்லாம இருக்கும் போதும் உங்ககிட்ட அன்பை காணிச்சு அக்கறையா நடந்துச்சு, இன்னைக்கு ஏதோ ஒரு மனக்காயம், ஏதோ ஒரு மனசுல ஒரு சின்ன கசப்பு, இதனால விலகி போறாங்களா, இது உண்மையான அன்பு. ஏன்னா தவறு ஒருவேளை நம்ம மேல இருக்கலாம்ல. இப்படி உண்மையா அன்பு வச்சு ஏதோ ஒரு மன காயத்தினால அவங்க நம்மளை விட்டு விலகி போனாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கைக்கு நம்ம உகந்ததா நடக்கல அப்படின்னு சொல்லி மனசோர்வடைஞ்சி விலகி போனாங்கன்னா கண்டிப்பா நான் சொல்ற இந்த ரெண்டு செயல், இந்த ரகசியமான இந்த ரெண்டு செயல் அவங்கள திருப்பி உங்ககிட்ட தேடி வர வச்சு நெருங்கி வர வைக்கும். அதனால உண்மையா நேசிச்ச உறவை ஒருபோதும் விட்டுறாதீங்க. விட்டுட்டீங்கன்னா திருப்பி அதே உறவே மாதிரி வேற உறவு கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இல்லைங்க, கன கஷ்டம். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல உண்மையான அன்போட பழகுறவங்க ரொம்ப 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 கம்மியா இருக்கு. ஏதோ ஒரு தேவைக்காக வந்து ஒட்டிட்டு இருக்கவங்க தான் ரொம்ப ரொம்ப கூடுதலாயிட்டு, ஒட்டு அதாவது அட்டைப்பூச்சி ஒட்டிட்டு இருந்து ரத்தத்தை குடிக்கும் பாருங்க, அதே மாதிரி தான் தேவைக்கு பழகுறவங்க அன்புங்கிற ஒரு ஆயுதத்தை காணிச்சு நம்ம கூடவே ஒட்டிக்கிட்டு உறிஞ்சு உறிஞ்சு எடுப்பாங்க தேவையை. அதாவது பண தேவையா இருக்கலாம், ஏதோ ஒரு சம்திங்.
அது முடிஞ்ச உடனே அட்டைப்பூச்சி உறிஞ்சி வயிறு ஃபுல்லாக ரத்தத்தை சக் பண்ணிட்டு பொத்துன்னு கீழே விழும் பாருங்க. அதே மாதிரி தேவைக்கு பழகுனவங்க எல்லா தேவையும் முடிச்சுட்டு நம்மளை கொண்டு ஒரு தேவையும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கும்போது நம்மளை விட்டுட்டு போவாங்க. இப் இது எதுக்காக சொல்றேன்னா, இந்த காலகட்டம் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையா நேசிக்கிற உறவு பார்க்கறது ரொம்ப ரொம்ப ரேரு. இப்படி ஒருத்தங்க உண்மையா அன்பை வச்சுட்டு ஏதோ ஒரு மனக்காயங்கள் நிமித்தமாக உங்களை விட்டு விலகி போனாங்கன்னா அவங்க கிட்ட இந்த செயலை நீங்க வந்து ஃபாலோ பண்ணலாம், கண்டிப்பா தேடி வருவாங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தங்க மௌனமா விலகி போறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் காரணம் கேட்காம அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. பொறுமையா இருந்துட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்துங்க. உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு நிலைமைக்கு வர்றதுக்கு என்னெல்லாம் உண்டோ அதை ட்ரை பண்ணுங்க. முன்னேறி காணிங்கன்னு சொல்லுவேன். வாழ்க்கையில நீங்க அவங்க போயிட்டாங்க, அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, விலகி போறாங்க அப்படின்னு சொல்லி அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க எதிர்கால வாழ்க்கை வந்து கண்டிப்பா அழிஞ்சு போகுங்க. நீங்க வாழ பிறந்தவங்க, உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி நீங்க முதல்ல உணர்ந்துட்டு உங்க மதிப்பு மரியாதையை உயர் உயர்த்துகிற லெவலுக்கு என்ன உண்டோ அதுல ட்ரை பண்ணணும். இப்படி நீங்க ட்ரை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காவே உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்க மதிப்பு மரியாதை உயர்ந்த நிலைமைக்கு வரும். இப்படி வரும்போது கண்டிப்பா உங்களை உண்மையா நேசிச்ச உறவு நீங்க என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க, இதை வந்து கே கண்டு கண்காணிச்சுட்டே இருப்பாங்க, எப்படியாவது அறிஞ்சுக்குவாங்க. இப்படி இருக்கிறவங்க நீங்க வாழ்க்கையில முன்னேறது தெரியும் போது பரவாயில்லையே, நம்ம இல்லைன்னாலும் அவங்க வாழ்க்கையில முன்னேறுறாங்களே அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணம் உங்களை கொண்டு அவங்களுக்கு செக்ரீசன் ஆகும், தெரிய வரும். உணர்வுகள், பாசிட்டிவான உணர்வு வந்து உங்களை கொண்டு பெருகும். இன்னொன்று என்னன்னா, நீங்க பேசாம இருந்தாலும் அப்பப்போ நல்லா விசாரிங்க, அக்கறையா இருக்கிற மாதிரி காணிங்க. இப்படி இருக்கும்போது இவங்க ரொம்ப நல்லவங்க, நம்ம தான் தப்பா புரிஞ்சுட்டு விலகி வந்துட்டோமோ அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வந்து இந்த மனித மனதுக்கு பிறக்கும், உருவாகும். ஏன்னா அவங்க உண்மையான அன்பு வச்சிருக்காங்கல்ல, ஒருபோதும் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம பண்ணது தான் தப்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணிட்டு உங்களை தேடி நெருங்கி வருவாங்க. விலகி போனால் எப் எவ்வளோக்கு எவ்வளோ விலகி போனாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நாடி தேடி வருவாங்க. அதனால நீங்கள் இந்த ரெண்டே செயல் போதும். ஒன்று பொறுமை, அமைதி, அக்கறையான வார்த்தைகள், அவ்வளோந்தாங்க. உங்கள் மதிப்பை நீங்கள் உணர உயர்த்துறதுக்கு ட்ரை பண்ணும்போது.
இவ்வளோ நீங்கள் செய்யும் போதே அந்த உறவுகள் உங்களை நாடி தேடி வரும். ஓகேவா? இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.